வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு Ervai Meenavan_Jana. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறையானப்பட்ட சம்பவம் தான் இருக்குது. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, நானும் என் ஃப்ரெண்டு கடலுக்கு வந்திருக்கோம். எதுக்காண்டின்னா, சின்ன வயசில் நாங்கள் ஒரு பொருள் சாப்பிட்டோம். அந்த பொருள் எடுக்கிறதுக்காண்டி இப்போ வந்திருக்கோம். என்ன பொருள்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு காமிச்சு தரேன் பாருங்க. மக்களே, இதான் மக்களே அந்த பொருள், தரமான பொருள். இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், உடம்புல குறுக்கு வலியும் இருக்காது, எந்த வலியும் இருக்காது. இதுக்கு பேர் சிப்பி. இந்த சிப்பிக்குள்ளே தான் சதை இருக்கும். அந்த சதையை தான் நாங்கள் கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா சிப்பியை? இதை தான் இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் நானும் என் ஃப்ரெண்டும் புறக்கி அவிச்சு சாப்பிட போகிறோம். அவிச்சு கிரேவி வைக்க போகிறோம். சாரி பாய், ரெடியா பாய்?
Okay bye.
நானும் என் ஃப்ரெண்டு இந்த சிப்பியை தான் எடுக்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள் மக்களே. பாய், எம்மா மட்டி கிடக்குன்னு பாரு பாய்.
ம் ஆமாம்,
ஒரு இடத்துல குமிச்சிருவோமா?
புறக்கணும் புறக்கணும்.
பாய், ஒரு கவர் கூட எடுக்காம வந்துட்டோம்.
அவரா முக்கியம். நிறையா நிறையா
பொருள் அந்த மாதிரி வருமா? பொருள் தரமான பொருள்.
நிறைய
இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், குறுக்கு வழியே வராது ஆயுசுக்கும்.
அப் அப்படிதான் ஊரை ஏமாத்துறாங்க ஐயா.
தரமான பொருள் இது.
அப்படிலாம் இல்லை.
டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனாமலுக்கு ரொம்ப நல்லது இந்த பொருள்.
எனாமல் இருந்தால் பல்லா?
எனாமல்னா பல்லா? இது எலும்புல இருக்குமே எனாமல்.
பல்லு எனாமல்,
மக்களே, எனாமல் என்னன்னு சொல்லிட்டு போங்க. அதாவது எலும்புல உள்ள மச்சைக்கு நல்லது இந்த இது.
எலும்பு மச்சை பேர் எனாமல். நிறைய இருக்குடா, நிறையா இருக்குடா இங்கே.
உங்களுக்கு கிடச்சிருந்தா அதை எடுத்து சாப்பிடுங்க, நல்லது உடம்பு.
நிறையா இருக்குது. தோண்ட தோண்ட வருது, தோண்ட தோண்ட வருது.
நிறையா இருக்கா? பாருங்க மக்களே, எவ்வளோ காணுண்டு. ஒரு இடத்துல போடுவோமா?
ம்
சமைப்போமா அப்புறமா? ம்
அவுத்து வச்சுட்டு சாயந்தரம் நல்லா இருக்குண்ணே.
ம்
அவுத்து வச்சுக்கணும்.
ம் ம்
அவுத்து வச்சுட்டு சாயந்தரம் சாயந்தரம் அப்படி இருக்கும் டேஸ்ட்டு.
மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம தோண்ட தோண்ட வெறும் இந்த சிப்பியாக தான் வருது. நாங்கள் சின்ன வயசுலோட இந்த அளவுக்கு சிப்பி எடுத்தது கிடையாது. இப்போ நிறையா மண் சிப்பி கிடக்கு மக்களே. இன்றைக்கி சரியான வேட்டை இருக்குது, ஒரு மாதிரியானப்பட்ட வேட்டை தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தரமான செய்கை இருக்குது. பாய் நிறையா இருக்குது பாய். பாரு நல்லா கல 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 கலன்னு கிடக்கு. வெயிட்டான சம்பவம்.
தோண்டு அது அதுக்குள்ளேயே தோண்டு நிறைய இருக்குது. ஏன்னா ஒரே இடத்துல நிறைய தோண்டுனா வருது இங்கே.
ம் ஒரே இடத்துல நிறையா இருக்குது பாரு. ம் ம் மக்களே உங்களுக்கு மேலேருந்து பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சிப்பி கிடக்குன்னு பார்த்தீங்களா?
தண்ணி தண்ணி
தண்ணிக்கு மேலேயே ஓ பொட்டு பொட்டாக கிடக்கு பாரியா. ஏ இது ஃபுல்லாக சிப்பி தான் மக்களே, உயிரோடு இருக்குது சிப்பி. இந்த சிப்பியை தான் நாங்கள் அவிச்சு எடுத்து சதையை எடுத்துட்டு கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம்.
இப்போ வந்து இப்போ வந்து மஞ்சள் பொடியை போட்டு அவிச்சு வச்சுருவோம்,
எப்படி இருக்கும்? அடிப்பொலியாக இருக்கும். அவிச்சிட்டு அடுத்து கிரேவி பண்ணுன்னா
பண்ணிக்கிறோம். ம் ம் சும்மா தோணுனாலே வருது இதில்.
நல்லா பெரிய முட்டையாக இருக்குண்ணா. சிப்பி சைஸை பார்த்தீங்களா? ம் ஃபுல்லாக சிப்பி தான். இந்த இடத்த ஃபுல்லாக சிப்பி தான் இருக்கும். அப்படியே நேரம் ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டில் கட்டாகி நேரம் ஸ்ட்ரைட்டாக போனால் கடல். நாங்கள் ஓடைக்குள்ள கிடக்குறோம். ஓடக்கரை ஓரத்தில் உனக்காக காத்திருக்கும், உன்னோடு தான் ஒன்னா பேசணும். பாய் ஓடக்கரைக்குள்ள என்ன பண்ணுற? சிப்பி பறக்கிட்டு கிடக்கும். சிப்பி பயலுகடா கொடூரமா.
அப்படின்னு
அந்த வந்துதான்.
தோண்டு சும்மா தோண்டி வருதுடா. என்ன சும்மா எங்கன கிடைச்சாலும் வருதுடா.
ம் லைட்டாக கலைச்சாலும் வருது. ஆ ஆ மக்களை நாங்கள் சின்ன வயசில் லோ லோன்னு அலைஞ்சு தெரிவோம் அந்த மட்டி எடு சிப்பி எடுக்கிறதுக்கு.
முதல்ல கிடைக்கவே கிடைக்காது பார்த்துக்கியா. முதல்ல எங்கே எங்கனமா கிடைக்கும்.
இப்போ கையை வச்சாலே வருது மட்டி. எப்படி? ஏன்டா யாரும் எடுக்கிறது இல்லை, அதனால இவ்வளோ ம சிப்பி சேர்ந்துருக்கு.
அது எவ்வளோ வருது
ம் வாங்க மக்களே, அவிச்சு சாப்பிட்டா அப்படியே அரும் சுவையாக இருக்கும் மக்களே. உங்களுக்கு வேணும்னா எங்கள் ஊருக்கு வாங்க ஏர்வாடிக்கு. இதோ உங்களுக்காக உங்க தரமா இருப்போங்க.
எங்க இப்போ இப்போ பாருங்க எவ்வளோ போய் இப்போ பாருங்க எவ்வளோ பொறிக்குங்க பாருங்க.
நாங்க தான் ஒன்றும் பண்ண முடியாது மக்களே.
இதுதான் டோட்டல். இப்போ பிறக்கினது இல்லை டோட்டல். எல்லாம் பாருங்க இவ்வளோ பொறுக்கு இருக்கு. இன்னைக்கு எடுத்து சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
ம் எவ்வளோ பாருங்க, எப்படியும் ஐம்பது இருக்கும், ஐம்பது நூறு இருக்கும். ஐயா ஐம்பது இருக்கும், நூறு
ம் இருக்கும்.
படுத்துருக்கேன். சரி போதும், இதே போதும், அதே அதையே சாப்பிடுவோம்.
ம். மக்களே, இப்போ ஃபைனலாக நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை அள்ளி வீட்டுக்கு கொண்டு போய் இதை அவிக்க போகிறோம். அவிச்சிட்டு அதில் உள்ள சதையை மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த ஆளை கிரேவி வச்சிட வேண்டியதுதான். பாருங்க, இது ஃபுல்லாக நம்ம பறக்கணும் தான். ஒரு சொக்க நிறைஞ்சிருச்சு. என்ன இப்போ அம்மா இது பறக்கிருக்கோம்.
ம் ம்
பரவாயில்ல பாய், இன்னைக்கு ஒரு வேட்டை தான், தரமான வேட்டை இருக்குது மக்களே.
இல்லை பிதஞ்சிருச்சு உள்ள.
ஆமாம், உயிரோடு இருக்குல்ல உனக்கு.
ஆ
பாதி இது ஓடி இருக்கு நம்ம போடுறதுக்குள்ள.
ஓடிருக்கீங்க, உசுரை விட்டால் போதுமே, இது ஓடிடுச்சு.
பாருங்க, எல்லாமே சைஸான மட்டி தான் எல்லாமே. பாருங்க சைஸை பற்றில எல்லாமே சைஸான மட்டி தான். அவ்வளோதான் மக்களே, பொறக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதை அந்தால சட்டியில் போட்டு அவி அவின்னு அவிச்சு உள்ள உள்ள சதையை மட்டும் எடுத்துட்டு கிரேவி வச்சு சாப்பிட்டா ஏங்க தரமாக இருக்குங்க. பாய், இன்னைக்கு ஒரு புடி நிறையா இருக்குல்ல எனக்கு, ஒரு பக்கெட் நிறையா நிறைஞ்சிட்டோம். மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சிப்பியெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு அதை க்ளீன் பண்ணி அவிச்சு எடுத்து அந்த அதில் உள்ள சதையை எடுத்து கிரேவி சாப்பிட வேண்டியதுதான். வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இருக்கு பார்த்தீங்களா மட்டி, இதை ரெடி பண்ணுறதுக்காண்டி சமையல் மாஸ்டர் இப்போ தான் தீயை பற்ற வச்சிருக்காரு. பாய் பிடிச்சிருமா பாய்?
ஏய் எரிஞ்சிருங்கய்யா.
நம்முடைய தோழர் தான் இப்போ சமையல் மாஸ்டர் ரெடியாக இருக்கார். பாய், இன்னைக்கு ஒரு பொடி. ஆல்வேஸ் welcome you.
ஐயோ
ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு.
தூக்கி தரவா பாய்?
ம்
பாருங்க மக்களே, ஒரு சட்டி நிறையா இருக்குது மட்டி.
இது இது விறகு எடுத்தா வேறு யாராவது
இந்தா
பத்த வர மாதிரி
மட்டி வை.
வேறு வேறு என்ன கிடக்கானா?
இந்த இந்த கட்டையை வை.
Hi girls, how are you? ஏன் இது செதுக்கி வச்சிருக்கடா,
ம் சும்மா வை.
கண்ணில் இருக்காடா?
ரெடியாக தண்ணிங்கெல்லாம் ஊற்றி வச்சுட்டோம். இதை என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம இதை அவிச்சு எடுத்து இதுக்குள்ளே உள்ள சதையெல்லாம் எடுக்க போகிறோம் தனித்தனியாக. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்தா பாய், வெயிட்டாக இருக்குது. அடே புட்றா, ஒரு கைப்பிடி பாய். மக்களே சக்சஸ். இன்னும் நிற்குமா? திருநாடு சட்டி.
இது
இது என்னைக்கு அவிஞ்சு அதில் உள்ள சதையெல்லாம் எடுத்து கிரேவி வச்சு ஒரு பிடி பிடிக்க போகிறோம். வாரியலா மக்களே, சாப்பிட வாரீங்களா? சாப்பிட வாங்க மக்களே. இப்போ தான் தயார் நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்கு சிப்பி பயலுகளா. பாய் மக்களே, கொஞ்ச நேரம் இந்த கரண்டியை மட்டும் பாருங்களேன்.
ம்
பாய், இது எந்த ஒரு கரண்டி பாய்?
திருநெல்வேலி ஸ்டைல்.
திருநெல்வேலி ஸ்டைலா? சிப்பி ஹீட்டாக ஹீட்டாக ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்தால உள்ள உள்ள கறியப்பெல்லாம் அள்ளி எடுத்துட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ தான் கொதி வந்திருக்கு. இப்படி கிளறிக்கிட்டே இருந்தால் தான் எல்லோரும் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காண்டி தான் மாஸ்டர் கிளறிக்கிட்டே இருக்கார். மாஸ்டர்
ஏன்
மக்களே பாருங்களேன், அவிஞ்ச உடனே எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த இதுக்கு பற்றிலாம் கறி இப்படியே ஓப்பன் ஆகிடும். நமக்கு வேலைக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே உடச்சி உடச்சி எடுத்துடலாம். அப்படியே கறியை
போதுமா தானே?
போதும் பாய்.
ம் போதும்.
ஆ நல்லா வந்துருச்சு. ம் கறிவேப்பிலாம் எடுக்கணும் இப்போ.
பாதி போஸ்ட் பாதி போஸ்ட் உடலை அதுக்கு தான் சொல்கிறேன்.
அது ஓப்பன் ஆயிரும்.
ம்
இந்தா எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் உள்ள கறிவேப்பிலாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணாலே போதும்.
நல்லா ஆயிடுச்சுடா, நல்லா ஆயிடுச்சுடா.
வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே மசாலா எல்லாமே சேர்த்து இன்றைக்கி ஒரு கிரேவி தான்.
இது இப்போ
சாப்பிடலாமா? இல்லை இறக்கியாச்சு ஒரு வழியாக. எல்லாமே அவிஞ்சிருச்சு பற்றியில. உள்ள உள்ள கறியை பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
அதில் உள்ள மண்ணை மட்டும் எடுத்துட்டு அந்த ஆள் கறியை மட்டும் தனியாக எடுத்துட வேண்டியதுதான். இதுதான் மக்களே கறி. இது ஓடு. கறி எடுத்தோன்னே ஓடு தனியாக வந்துடும். தொம்மா துண்டு தான் இருக்கும் பற்றிலாம் கறி, ஆனால் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதை போலாம் என்னைக்கு க்ளீன் பண்ணி நம்ம எடுக்க நம்மளும் களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். மக்களை இப்போ நம்ம எல்லாத்தையும் உரிக்க போகிறோம். உரித்து கூடு தனியாக சதை தனியாக எடுக்க போகிறோம்.
இதுலாம் ஒன்றுமே இல்லை.
ம்
ஏன் இதை அதை உரிச்சு உரிச்சு உள்ளே போட்டு எல்லாம்.
பற்றிலாம் தம்மா துண்டு தான் இருக்கும் கறியை. இது என்னைக்கு சேர்த்து நம்ம என்னைக்கு சமைச்சாப்புல இதுதான் சொல்லுவோம்.
அடே இதுலேயே உரிச்சு போட்டு அப்புறம் லாஸ்ட்டில் இது பண்ணிக்கிறோமாடா.
எதை
பண்ணிக்கலையே, வேணாம், நல்லா இருக்குது.
ம் இதான் இருந்தா டேஸ்ட்டு போயிடும்.
ம் லைட்டாக ஒரு அலசி அலசிக்கிறோம் அதில்.
ம் ம்
மூடு
இந்தா அவ்வளோதான். இந்தா ஒரு அமத்து.
அமர்த்தி எங்கே சுப்பி கிப்பி உள்ள தூக்கி போட்டுற போகிறாங்களே.
ம்
எது எங்கே போட்டுன்னு தெரியல.
அவ்வளோதான். ஒரு திருப்பிக்கினா தனியாக வந்துடும். இப்படி
என்ன இது மண் மாதிரி இருக்கும் அதில்
ம் மண் வந்துடும்.
காட்டு.
இந்தா வந்துருச்சா?
ம்
அவ்வளோதான்.
இதில் இதில் இது மண்,
இது அந்த கருப்பாக இருக்குது பாரு, அது மண்.
இதுதான் மண்.
ம் இது கறி.
என்ன கறி மண்ணு சொல்லு மண்ணு கறி.
ம் ம் டேஸ்ட்டு சும்மா அடி பொலியாக இருக்கும் மக்களே.
இல்லை பெருசுதான் நல்லா இருக்கும்.
ம்
பெரிய இதுண்டா.
நமக்கு ஈஸியாக இருக்கும்ண்ணா.
ம் வேலை விஷயம் நல்லா நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் பெரிய இறாலோட சின்ன கூனி தான் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
அது மாதிரி இதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டில். அது சவக்கு சவக்குன்னு இருக்கும்.
நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இது நல்லா நைஸாக இருக்கும்.
ம் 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 ஆமாம்.
கூனி கூனி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இறால் கூட தோத்துருந்தா கூனிட்ட அந்த மாதிரி செமையாக இருக்கும் குட்டி கூனி.
ம் மக்களை ஃபைனலாக எல்லாத்தையும் உடச்சி முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா வெறும் தோடு தான் கிடக்கு.
வாங்க மசாலா பொடி இது சேர்ப்போம். உங்களுக்கு
இதிலேருந்து கறிவேப்பிலாம் எடுத்துட்டோம்.
இப்போ தான் செப் தாமு அவர்கள் ரெடி பண்ணியிருக்காரு.
ஏ
இவ்வளோ தான் கறியே, அவ்வளோ மட்டிக்கிலே இவ்வளோ தான் கறி. மாஸ்டர், அடுத்து என்னென்ன பண்ண போகிறீங்கள்? மசாலா ஐட்டங்களை சேர்க்க போகிறாரு.
மிளகா புள்ளி தான் இப்போ
ம்
தனியாக. ம் போதும். மொத்தம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ. பெப்பர் கொஞ்சம் போடும்.
சில்லி பவுடர், பெப்பர் பவுடர்,
கார்லிக் இது என்ன கார்லிக்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ரொம்ப போட்டால் இதாக இருக்கும்.
ம்
போதும்.
நெக்ஸ்ட்டு
தயிர்
நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணுறாரு மாஸ்டர்.
அதான்.
அதை மிக்ஸ் பண்ணுறாரு. பாய், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஆக்கிட்டியே பாய்.
ம்
மாஸ்டர் சூப்பர் சூப்பர்.
சரி சரி சரி.
இன்னும் உப்பு ஆட் பண்ணுறாரு மாஸ்டர். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
மசாலா இன்னொரு போடுமுடா, ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்குல்ல.
ம் இந்த மிளகா பொடி கொஞ்சம் போடு பாய்.
கொஞ்சம் கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு. ம் போதும் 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 போதும்.
போதுமா? சில்லி வேணுமா? சில்லியா பெப்பர், மஞ்சள் வேணுமா?
வேணாம், அது வேணாம். பெப்பர் பொடி நல்லா இருக்காது. சரி, எதுவுமே வேணாம், இது போதும் ஐயா.
ம் Okay master.
வா இருக்கட்டும்.
ம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும் என்ன?
ம்
அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் கடாயை ரெடி பண்ணிடுவோம். இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு அப்படியே ஆட்டோமேட்டிக். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டிக்கறிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து போட்டு பொரிச்சிட்டு கிரேவி ஆக்கிட வேண்டியதுதான். வாங்க பார்க்கலாம்.
தீயை வச்சு கொளுத்திட்டேனா
அடுத்து கிரேவிக்கு சட்டி ரெடி ஆயிடுச்சு மக்கா. இப்போ சட்டி காயுது.
என்ன
ம் இப்போ காயுது சட்டி.
தக்காளி போடு, இதை போடு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி
ஆ
போதும்
ஆயில் நல்லா ஊற்றிக்க பாய்.
போதும் போதும் போதும்டா போதும்டா.
தூக்கி போய் தட்டிடவா?
ம்
ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
என்ன ஒழுக்க முடியுது?
கரண்டி தான் பெரிய கரண்டி.
கள்ளத்துக்கு கிரியா சொல்லுதியால காஞ்சிருக்கு.
என்ன ஆடுதோ?
இருக்கட்டும் இருக்கட்டும், சும்மா போடுவேன் பாய், இருக்கட்டும் பாய்.
டக்கு நிற்க மாட்டேங்குது.
ம் ம் அது
ம்
கருவேப்பிலை தெரியல
ம் அடுத்து தக்காளி.
ஆ மெசேஜாக வந்துருக்கு.
எல்லாம் மிஷின் கொண்டாடுறா.
ம்
என்ன மெசேஜ் கூடாது? ஒன்று ரெண்டு ரெண்டு.
பூண்டு மிளகா
அதெல்லாம் போட்டு
நல்லா வதங்க விட்டு அந்த அலை இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிடலாம். ம் மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவும் நல்லா ஊறிடுச்சு கறியில். அது இப்போ போட்டுடலாம். இல்லை
தண்ணி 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 ஊற்றி ஊற்றுங்க.
ம்
தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டுரு.
இருக்கா?
தேவைப்படாது.
நல்லா வேகட்டில்.
தண்ணி லைட்டாக ஊற்றி அப்படி இது பண்ணிக்கோண்டா.
மக்களே பார்த்தீங்கன்னா கறி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு மசாலாவில்.
சரி நெய் ஊற்று.
ம்
நல்லா இருக்கு, போதும்.
கரெக்டாக இருக்கா பாய்?
நீ சாப்பிடல.
ம்
ம் உடைக்கி இருக்கு.
ம் ஓகே பாய். ஆ
அங்கே குழம்பு
அங்கே போ.
ம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஆஹா, தரமான செய்ய நல்லா வந்துருச்சு பாய்,
ஏ வந்துருச்சுடா.
வந்துருச்சு பாய்.
ம்
இறக்கிடலாம் இப்போ.
நல்லா வந்து பிடிச்சி போச்சு.
ம்
மேலே
மக்களே நல்லா வந்துருச்சு மக்களே, பார்த்தீங்களா
மேலே ரெண்டு பேர்.
மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, ஆயிலோட நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்ப்போம். ஏங்க தரமாக இருக்குதுங்க. ஆ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஆம்ஸ் இப்படி ஏறும். சாப்பிட வரீங்களா?